முத்துநகர் பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. எல்லோரும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு ரிலாக்ஸாக உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டீஸ்லாம் அழகாக ஊஞ்சல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஹோர்ஸ் இருந்துச்சே காணும், குதிரை இந்த இருக்குது. இந்த குதிரை சவாரிக்கு வந்து நாற்பது ரூபா. பாத்ரூம் எதுவும் போகணுன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா கூரை மாதிரி, அது வந்து குட்டீஸ் விளாட்றதுக்கு நிறையா இருக்குது. இந்த சைடு கிளைமேட்டை பாருங்கள் எப்படி. எல்லோரும் ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். பின்னாடி பேக்ரவுண்டை பாருங்கள் எப்படி இருக்கு. மேகம், N L C Tamil Nadu power limited, Thoothukudi thermal power station, அதுலேருந்து வர்ற புகையை பாருங்க மேகமாக மாறி. இங்கே போட்டிங் கூப்பிட்டு போகிறாங்க. போட்டிங்க்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவா. லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு ரெடியாக இருக்காங்க. ஒரு போட்டு ஆல்ரெடி உள்ளே போயிருக்குது. இதை வருது பாருங்கள். குட்டீஸ்லாம் அழகாக விளாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வியூ தாங்க ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு. இந்த கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்குல்ல. இந்த முத்துநகர் பீச்சுக்குன்னே ஒரு கொடையை செஞ்சு வச்ச மாதிரி மேகம் இருக்குதுல்ல. தூரத்தில் ஒரு பொருட்காட்சி இருக்குது, அதை அப்புறம் காட்டணும்.
Okay, bye, tata. Okay, இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணிடுறேன். நானும் பாய் சொல்லிடுறேன் எல்லாருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பாய், டாட்டா. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.